பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று காலை பாராளுமன்ற சபை முதல்வரும் அமைச்சருமான கௌரவ பிமல் ரட்நாயக் அவர்களை சந்தித்து கிழக்கு மாகாண வெள்ள நிலைமைகள் அனர்த்தம் தொடர்பாக நான் விளங்கப்படுத்தினேன். நேற்று காரைதீவு சம்மாந்துறை வீதியில் இடம்பெற்ற கவலையான டிராக்டர் அனர்த்தம், அதே போன்று பாலங்கள் அம்பாறை கல்முனை சம்மாந்துறை பிரதேசங்கள் ஏற்பட்டிருக்கிற பால உடைப்புகள் போன்ற பொலன்னறுவை வீதி ஏற்பட்டிருக்கிற உடை பாலம் வீதி மொத்தமான இழப்பு போன்றவற்றை நான் விளங்கப்படுத்தினேன். அதே நேரம் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் வீடுகள் பாடசாலைகளுக்கு வராத நிலையில் அவர்கள் வீடுகளில் இருக்கிறவர்களுக்கு உணவு வழங்கப்படவில்லை என்பதை பற்றி நான் கலந்துரையாடினேன். உடனடியாக தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறிய அவர் மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெளிவான அறிவுறுத்தல்களை வழங்குவதாக உறுதியளித்தார். பாதிக்கப்பட்ட மக்கள் உடனடியாக சமைத்த உணவு வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு நிவாரண ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், மிக மோசமாக உடைந்து போயுள்ள சாதாரண குடில்கள் குடிசைகள் திருத்தப்படுவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட வேண்டும், மற்ற பாடசாலைகள் ஏனைய பாதிக்கப்பட்ட இடங்கள் உடனடியாக புனரமைக்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு பற்றி நான் பேசினேன். அவர் இன்று மாலை ஒரு விசேட குழு ஒன்றை கிழக்கு மாகாணத்துக்கு அனுப்பி உடனடியாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் எனக்கு உறுதியளித்தார். தொடர்ந்து தொடர்பிலை சந்தித்து கலந்துரையாடுவதெனும் அமைச்சர் ஏற்றுக்கொண்டார்.